அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஒர்க் பிளவுஸ், எம்ப்ராய்டிங் போட்ட ஒர்க் பிளவுஸு. ஹேண்டுக்கெலாம் இதில் வர மாதிரி ஃபுல்லாகவே கிராண்டான ஒர்க் வந்துடும். ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த கலர், இது ஒரு கலர், அப்புறம் பிளாக், அப்புறம் பிங்க். பிங்க்லேயே இது வந்து டார்க் பிங்க், லைட் பிங்க் இல்லை, டார்க் பிங்க். அப்புறம் க்ரீன், லைட் க்ரீன், அப்புறம் இது ஒரு ஆஷ் கலர், அப்புறம் மெரூன் கலர், ரெட் கலர். இதை வந்து ஒன்று வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி ஹேண்டுக்கு வந்து ஃபுல்லாக ஒர்க் வந்துடும். இந்த மாதிரி ரெண்டு கைக்கும் ஒர்க் வந்துடும். அப்புறம் இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் போட்ட புட்டா வந்து அங்கங்கே இருக்குது. இந்த ப்ளவுஸோட ரேட்டு வந்து ஒன் ஃபிஃப்டி வரும். இந்த ப்ளவுஸ்லாம் வெளியே வாங்கினா ஹோல்சேல் கடையிலேயே டூ ஃபிஃப்டி வர ப்ளவுஸு இப்படி கிராண்ட் ஒர்க்கோட நம்ம வந்து ஒன் ஃபிஃப்டிக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி ரெண்டு ஸ்லீவில் ரெண்டு பக்கமும் ஒர்க் வந்துடும். இது வந்து மெரூன் கலர். ஒரு பீஸ் வேணாலும் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்புறம் இதில் இந்த கலர் ஒரு கலர், அப்புறம் பிளாக். பிளாக்லலாம் ஒர்க் பிளவுஸ் வந்து வெளியே கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ நம்மக்கிட்ட அவைலபிள், யாருக்கு வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஒன் ஃபிஃப்டி தான்.
இந்த மாதிரி ஸ்லீவுக்கு வந்துடும். துணி வந்து மெட்டீரியலாக பார்க்கறத விட இந்த ஃபோட்டோவில் இருக்க மாதிரி தான் வரும். தச்சு போட்டால் ஹேண்டு ரெண்டு ஹேண்டுக்குமே நல்ல ஒர்க் வந்துடும். இந்த மாதிரி ஒர்க்கெலாம் நம்ம வந்து ப்ளைன் ப்ளவுஸில் கொடுத்து கடையில் வைக்கணும் அப்படின்னா ஃபைவ் ஃபிஃப்டி கிட்ட வரும். நம்மக்கிட்ட ஒர்க் எல்லாமே வச்சு நீங்கள் ஜஸ்ட் ஸ்டிச் பண்ணி மட்டும் போட்டால் போதும். ஒன் ஃபிஃப்டியில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ யாருக்கு வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கோங்க. பிளாக்கு, ரெட்டு, மெரூன், ரோஸு, அப்புறம் ash colour, green, light green, இந்த கலர்ஸ்லாம் நம்மகிட்ட இருக்குது. யாருக்கு வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த ஆஷ் கலர், மெரூன் கலர்.